How to overcome self destructing ego. நான் என்னுடைய என்னை பற்றி நான் ரொம்ப நினைச்சுக்கிறேன், என்னையே நான் ப்ரீ ஆக்குபைடா இருக்கேன். ஓகே, நிறைய வியாதிகள், ஈவன் அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்ஸ் கூட, Illness Anxiety disorders கூட, அங்ஸைட்டி டிசார்டர்ஸ் மெயினா, அண்ட் டிப்ரெசிவ் டிசார்டர்ஸ் மெயினா, சைக்கியாட்ரிக் இல்னஸ், ஈகோ, தன்னை தான் கூட கொஞ்சம் தூக்கி தன்னை தான் ரொம்ப கவனம் செலுத்திக்கிட்டு தனக்கு என்ன செய்யுது, தனக்கு நல்லா இருக்கா உடம்பு, தனக்கு சரியா இருக்கா, எல்லாம் கரெக்டா ஃபங்க்ஷன் பண்ணுதா, Too much self occupation, அதுதான் ஈகோயிஸ்டிக்கல் டிசார்டர். உங்களை பத்தி தான் உங்களால நினைக்க முடியும், வேற யாரை பத்தியும் நினைக்க முடியாது. தவறு. நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரே மனம், ஓகே, யூனிவர்சல் மைண்ட். இதுல நம்ம ஒரு சின்ன ஒரு பார்ட் நமக்குள்ள இருக்கு, அவ்வளவுதான். இந்த டிசார்டர், அதாவது Illness Anxiety, என்ன செக் பண்ணாலும் ஒன்றும் இருக்காது, எல்லா செக்கும் பண்ணியிருப்பாங்க, பலவிதமான சோதனைக்கு தங்களை உள் உள் ஆட்படுத்தி ஒண்ணுமே இல்லை, நார்மல் அப்படின்ட்டு ரிசல்ட் வரும். அதை கொண்டு வந்துச்சு பாருங்க டாக்டர், எனக்கு யாருக்குமே கண்டுபிடிக்க தெரியல, நான் எனக்கு இப்படி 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 செய்து, வயிற்றுல இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, நெஞ்சு எரிச்சல் இருக்கு, அப்படி இருக்கு, சோ எனக்கு ஏதோ இருக்கு, நீங்களாவது கண்டுபிடிங்க, சைக்கியாட்ரிஸ்ட போங்கன்னு சொல்றாங்க, நீங்களாவது கண்டுபிடிங்க. அப்ப பார்த்தா குழந்தைகள் இருக்கும், ஒய்ஃப் இருப்பாங்க, சில நேரங்களில் ஒய்ஃப் பிரெக்னண்டா இருப்பாங்க, கை குழந்தையோட இருப்பாங்க. ஆனால் இவர் தனக்கு உள்ள ஏதோ, இவருக்கு மட்டும்தான் அது வியாதி, எந்த டாக்டராலையும் இல்ல, நல்லா இருக்குது உடம்பு, ஒன்னும் தப்பு இல்ல அப்படின்ட்டு எல்லாரும் எழுதி கொடுத்திருப்பாங்க. ஆனால் அவருக்கு அவருடைய உடம்பில் பெரிய வியாதி இருப்பதாக ஒரு பயம், கற்பனை, இது எல்லாம் எதுல வருது? Too much preoccupied with yourself. பணம் எதுக்கு செலவழியும்? இந்த குழந்தைகளுக்கு சரியான உணவு, சரியான படிப்பதற்கு புத்தகங்கள், சரியான உடை, இதுக்கு போகாது பணம். அன்பார்ச்சுனேட்லி டாக்டர்ஸ்க்கும் மருந்து மாத்திரைகளுக்கும் பலவிதமான சோதனைகளுக்கும் தான் போகும். எதுக்கு? இல்லாத மன வியாதியை, இல்லாத உடல் வியாதியை கண்டுபிடிக்க இதுக்குதான் செலவழிப்பாங்க. இல்ல எனக்கு ஏதோ சரியில்லை, இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, அப்சஷன்ஸ் அண்ட் கம்பல்ஷன்ஸ், இது எல்லாமே Depression, பழசு எனக்கு இப்படி செஞ்சுட்டாங்க, இப்படி நடந்துருச்சு, எல்லாமே தன் மேல அதிக கவனம். அதனாலதான் உள் இன்வர்ட் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, அவுட்வர்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மத்தவங்க எப்படி பொழைக்காங்க, அந்த ரோட்ல உள்ளவன் எப்படி பொழைக்கிறான், இந்த உயிரினம் எப்படி தனது வாழ்க்கையை காப்பாற்றி கொண்டு செல்கிறது அப்படின்ட்டு அவுட்வர்ட் ஃபோக்கஸ் வேணும். Too much preoccupied with self. நிறைய நேரங்கள் அது பெரிய டிஸ்ட்ரக்ஷனை உண்டு பண்ணும். நானும் இந்த உலகத்தில் வாழ்கிற ஜீவராசிகளில் நானும் ஒன்று, என் ஒய்ஃபும் ஒன்று, நான் எந்த விதத்திலும் ஸ்பெஷல் கிடையாது.
ஆனால் அன்பார்ச்சுனேட்லி நம்ம சொசைட்டி, நம்ம ரிலிஜன்ஸ் எல்லாமே அப்படிதான் சொல்லுது, நீ ரொம்ப ஸ்பெஷல், தேவையில்லாத இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துதான் நம்ம சமுதாயம் இருக்குது. அண்ட் நார்சிசிசம், நான் தான் பெரிய ஆள், மத்தவங்க எல்லாம் என்னோட சின்னது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நார்சிசிசம் நம்மளுடைய சொசைட்டி உருவாக்கிய விதம், அமைக்கப்பட்டிருக்கிற விதம், செயல்படும் விதத்துடைய விளைவுகள் தான்.